இளநரை முடி உதிர்தலுக்கான குரு வைத்திய வாழ்வியலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நடைமுறை. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. ஸோ இது மூலிமா நம்ம ஒரு ஒன் ஹவர் மட்டும் கொடுத்து நல்லா ஊற விட்டு ஒரு ஒரு மணி நேரம் விட்டு எடுத்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பொடுகு போகும். எப்படிங்க? இப்போ நம்ம செய்கிறது நம்ம மண்டையில் இருக்கிற பொடுகை தூக்குவதற்காக அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. சின்ன ஒரு ஆல்ட்ரு தான், நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க நிறையா பேர். அதில் நம்ம கண்டுபிடிச்ச ஒரு மெத்தேடு பிரகாரம் ஆல்ட்ரு பண்ணி பூசுனீங்க அப்படின்னா அவ்வளோ அற்புத ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம பின்னாடி அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, ஒரு லேசாக மொட்டை அடிச்சுட்டு அப்ளை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். முடி நிறையா இருக்கிறப்ப பண்ணிங்கன்னா செட் ஆகாது. அதுக்காகத்தான் முடி உதிர்தல், பொடுகு, இளநரை, முடி உடைதல், அடர்த்தி குறைவு, இதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஃபஸ்ட்டு மொட்டையை போட்டுட்டு தொடங்கினா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா நல்லா அப்ளை ஆகி கிடைக்கும். முடியுடைய அந்த உள்ள அடி வேர் வரைக்கும் இறங்குறதுக்கு வாய்ப்பு மிக மிக அதிகம். முடி வச்சிருக்கிறதுக்கு வச்சிருந்துட்டு நம்ம இந்த மாதிரி பூசுறதுக்கு காட்டிலும் இது. ஸோ இதுக்கு என்னென்ன நடைமுறை பார்த்துடலாங்களா? ஜெம்சியின் குடும்ப உறவுகள் கவனமாக பார்த்துக்குங்க. நாட்டு ரக சீகக்காய், அது கூட எலுமிச்சம்பழத்தை கொஞ்சம் புரிஞ்சு புழிஞ்சு விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பு, அயோடைஸ்டு சேர்த்துனதெல்லாம் கிடையாது, சாதாரண கல்லுப்பு போட்டு முதல்ல கலக்கிக்கிறோம். கலக்கிட்டு ஒரு கோட்டு பூசி விட்றோம். பூசி விட்டு ஒரு ஒரு மணி நேரம், one hour, just one hour நல்லா வந்து பார்த்திங்கன்னா மண்டையில் அப்ளை ஆக விடுங்க. ஸோ அந்த பொடுகு அப்படியே செதில் செதிலாக இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ஊறி நல்லா உங்களுக்கு என்ன ஆகும், பேந்து வர்ற மாதிரி இருக்கும். நல்லா தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா சும்மா வெறுங்கையிலே தேய்ச்சி குளித்தோம்னா நல்லா போயிடும். ஒரு ஒன் ஹவர் தான். சாதாரண சீகக்காயோட எலுமிச்சம்பழமும் இரும்பு கடாயில் வறுத்த கல்லுப்பும் சேர்த்து நம்ம இப்போ பூசி இருக்கிறோம். அவ்வளோதான் விஷயம், வேறு எதுவும் சீக்ரெட் கிடையாது. இது ப்ராடக்டெல்லாம் கேட்காதீங்க, நீங்களே போய் நாட்டு மருந்து கடைகளில் சீகக்காயின்னு கேளுங்க, தருவாங்க. அந்த சீகக்காய் பொடியை வாங்கி வச்சுங்க. இல்லை நீங்களே சீகக்காய் வாங்கி அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கங்க. நிறையா பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, குறிப்பாக பெண் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகள். அது கூட இதை அப்ளை பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், முடி நிறையா வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு க எதிர்பார்க்கிற ரிசல்ட்டை விட மொட்டை அடிச்சுட்டு ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு சாமிக்கு ஒரு வேண்டுதலை போட்டு திருச்செந்தூரோ திருப்பதியோ ஒரு பழனியோ ஒரு மொட்டையை போட்டு அதுக்கப்புறம் இனி நான் அப்ளை பண்ணுறது இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம தொடங்குறது. இப்போ பாருங்கள், குழு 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 குழுன்னு இருக்குது மண்டையில். இதுக்கப்புறம் இனி என்னென்ன நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்து உங்களுக்கு பண்ணுறேன். ஸோ மொத்தமாக ஒரு அஞ்சு வகையான ஐட்டங்கள் நம்ம பண்ண போகிறோம் இந்த மண்டையில் முடி முளைக்கிறதுக்குள்ளே, பெருசாகிறதுக்குள்ளே. இன்கேஸ் நம்மளுக்கு ரிசல்ட் வரலைன்னா திருப்பி ஒரு மொட்டையை போட்டுட்டு மறுபடியும் அப்ளை பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவில் பாருங்கள். நீங்களும் தான் நீங்களும் தான் என்ன தருமை ஜெம்சி.